சொப்பனமும் ஜாக்கிரத அனுபவங்களைக் கொண்டதே. சொப்பனத்தில் காண்பது எங்கே மறைந்து விடுகிறது என்று ராமன் கேட்க, அதற்கு வசிஷ்டர், சொப்பனத்தில் காண்பதும் சித்தின் விகல்பமே. இது இந்திரிய சம்பந்தமில்லாமல் விழிப்பில் அறியப்பட்ட விஷயங்களையே ஆதாரமாக கொண்டு தான் அழுக்கால் மறைந்தது போல் பலவித தோற்றங்களைக் காண்கிறது. இத்தோற்றங்கள் மறைந்ததும் நித்திரை ஏற்பட்டு ஒன்றிலும் ஒட்டாமலும் ஒருவித பாவனையும் இல்லாமலும் சித்தானது தனிப்படையாய் நிற்கிறது. விழித்ததும் இதே சித் பிரபஞ்சத்தில் ஊடுருவி நின்று இவைகளை தோற்றமாக காண்கிறது. ஆகையால் சொப்பனத்திலும் விழிப்பிலும் அதே சித்தானது தன்னை சங்கல்ப பதார்த்தங்களாகவும் கன பதார்த்தங்களாகவும் தோற்றுவிக்கின்றது. ஆகையால் இவ்விரு உணர்ச்சிகளும் காட்சிகளைத் தவிர சத்தியமல்ல. இதை அனுபவமாக அறிந்தால் அஞ்ஞானம் நீங்கி சித் சித்தாகவே உணரப்படும். இதை கேட்ட ராமன், இந்த உபதேசங்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டவனானேன். என் மனம் இப்பொழுது வெகு சாந்தியை அடைந்தது. ஆனால் ஒரு சந்தேகம், அதை நிவர்த்தி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். விதூரத பத்மனுக்கு சம்பவித்தவைகளெல்லாம் காலப்பிரமாணத்தில் ஒன்றும் சரியாக இல்லை. இவைகள் ஒரு ராத்திரியில் சம்பவித்தவைகளா அல்லது அநேக வருஷங்களிலா? இதற்கு வசிஷ்டர், யாரார் எதை எவ்விதம் பாவனை செய்து வருகிறார்களோ அவரவர் அதை அவ்விதமே அனுபவிக்கிறார்கள். விஷத்தை அமிர்தமாகவே பாவனை செய்து வந்தால் அது அவ்விதமேயாகும். ஒருவன் தன் சத்ருவிடம் சிநேக பாவனையே செய்து வந்தால் அச்சத்ரு மித்திரனாவதில் சந்தேகமில்லை. ஆகையால் பதார்த்தங்களின் தன்மைகள் நம் எண்ணத்திலும் பாவனையிலும் இருக்கிறதே தவிர உண்மையில் அப்பதார்த்தங்களில் இல்லை. இதே மாதிரிதான் கால அனுபவமும். கால வித்தியாசங்களெல்லாம் நம் மனோநிலையை தழுவியே இருக்கின்றன. புராணத்தில் கூறப்பட்ட அரிச்சந்திரனுக்கு ஒரு ராத்திரியின் அனுபவங்கள் 12 வருஷங்களாக தோன்றின. லவணனுக்கு ஒரு ராத்திரியின் அனுபவம் ஒரு ஆயுள் காலமாக தோன்றிற்று. ஒரு மனுவின் ஆயுள் காலம் பிரம்மாவுக்கு ஒரு நாளாகும். இவ்விதமே விஷ்ணு, சிவன் இவர்களுடைய ஆயுள் காலங்களும்.
ஆகையால் எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் ஒரே கால பிரமாணம் என்பது கிடையாது. பத்மன், விதுரதன், ஞானலீலா, லீலா, நீ, நான் ஒவ்வொருவருக்கும் ஒரே காலத்தை வெவ்வேறு அளவாக உணர்கிறோம். ஆகையால் இந்த கால வித்தியாசங்களைப் பற்றி கவனிப்பதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. முக்கியமாக அறிய வேண்டியது பத்மன், விதுரதன் அவர்களுடைய அனுபவங்களையும் அவைகளின் காரணங்களையும் மேலும் இக்கதையில் எடுத்துரைக்கப்பட்ட தத்துவங்களையுமே ஆகும். இதற்கு ராமன், மேற்சொல்லிய அனுபவங்கள் அரசனுக்கு மாத்திரமில்லாமல் கூடவே மந்திரி இதர பரிவாரங்கள் எல்லோருக்குமே ஏற்பட்ட கிரமம் என்ன? பல ஜனங்களுக்கு ஒரே மோகம் எப்படி ஏற்படுகிறது? ராமன் இப்படி கேட்க வசிஷ்டர், ஒரு பெரிய பிரவாகமானது பக்கத்திலிருக்கும் சிறிய பிரவாகங்களையெல்லாம் சேர்த்து கொண்டு சமுத்திரத்தில் சேருகிறது. சிறிய பதார்த்தங்களுக்கு சுதந்திர நிலைமை கிடையாது. அவ்வினத்தின் முக்கிய வஸ்துவை தழுவியே நிலைக்கின்றன. அதுபோலவே ராஜனை அண்டி பிழைத்த பிரஜைகளெல்லாம் ராஜனுடைய உணர்ச்சிகளே முக்கியமாக ஏற்பட்டு அவ்வித அனுபவங்களும் சம்பவித்தன. சம்வித்தில் இதே மாதிரி ஒரு முக்கியமான அசைவு அல்லது ஜீவ தோற்றம் உண்டானால் அதை நாடியே பல சிறிய அசைவுகளும் ஏற்பட்டு பிரதான ஜீவனுடைய பரிவாரங்களாக அதன் அனுபவங்களையே பெரும்பாலும் அனுபவித்து வருகின்றன. இதை கேட்ட ராமன், நான் ஜெகத் இவ்விரண்டும் சம்வித்திலிருந்து தோன்றியும் இவற்றுள் பேதம் எவ்வாறு உண்டாயிற்று எனக் கேட்டான். அதற்கு வசிஷ்டர், உணருகிறவன் உணரப்படும் வஸ்துக்களை சம்வித் அல்லது அறிவென்னும் கண்ணாடியில்தான் பார்க்கிறான். இவ்விரண்டு ஜாதியுமே சம்வித்தை தவிர வேறு இல்லை. சப்தம், அர்த்தம் இவைகளும் இந்த தத்துவத்தையே சுட்டிக்காட்டுகின்றன. இவைகளுக்கு தனிச்சொரூபம் கிடையாது. பிரம்மம்தான் ஜெகத் என்னும் ரூபத்தை கொடுக்கின்றது. ஆனால் ஜெகத் பிரம்மம் அல்ல. ஏனெனில் ஒரு மூலப்பொருளுக்கு பல அவயங்கள் உண்டு. ஆனால் இவ்வவயங்கள் மூலப்பொருளாக மாட்டா. இந்த ஜெகத்காட்சியின் மூலப்பொருள்களாகிய ஆகாயம், அப்பு, தேஜஸ் இவைகளெல்லாம் ஸ்மரணையில் ஒன்றன் பின் ஒன்றாக கற்பிக்கப்பட்டும் வெளிப்படையாக ஏக காலத்தில்தான் தோன்றின. உள்ளே அடங்கியில்லாமல் வெளியே தோன்றுவதற்கு காரணமில்லை. இப்படி வெளித்தோற்றம் ஏற்பட்ட மாத்திரமே பேதம் என்பதும் கூடவே கிளம்பியது.
ஆகையால் சிருஷ்டியானது சம்வித்தில் ஏற்பட்டும் சம்வித் சிருஷ்டிக்கு ஒரு காரணமாகாது. சிருஷ்டியானது சம்வித்தின் அவயமும் அல்ல. ஆனால் நமக்கு தோன்றுவது அம்மாதிரிதான். இதே மாதிரி லயத்திலும் அது ஒட்டுவதில்லை. அது சாட்சியாக இருப்பதுதான் சத்தியம். இந்த பிரபஞ்சமெல்லாம் ஆதியிலிருந்து அந்தம் வரையில் பரமாணுவில் உள்ள சத்தில் தோன்றுகிறது. இப்படி தோன்றுகிறவைகள் பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பரமாணுவிலும் அவ்விதமே தோன்றும். ஆகையால் சத்தினுடைய விஸ்தாரம் அளவிட முடியாதது. இதைக் கேட்ட ராமன் ஞானமடைந்து நிர்விகல்ப சமாதியும் சித்தித்து ஏன் மறுபடியும் பூமியில் ஜனனம் ஏற்படுகின்றது? இதற்கு வசிஷ்டர், ஜனனமாகிறவர்கள் நியதி என்னும் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவர்களேயாகும். இந்த நியதியும் சித்தின் சக்தியை தவிர வேறு அல்ல. இது சிருஷ்டி ஏற்பட்ட காலத்திலேயே அதன் கூடவே எல்லா வஸ்துக்களையும் வியாபித்து எல்லா காலத்திலும் மாறுபாடு அடையாமலும் ஒவ்வொரு பொருளையும் கிரியையையும் தனக்கு உட்படுத்தி கொண்டு நிற்கிறது. ஆகவே சிருஷ்டியும் நியதியும் ஒன்றையொட்டி ஒன்று பிரவிற்த்திகளாயிற்று. இந்த நியதியின் காரணத்தால் தான் பல ஜந்துக்கள் உண்டாகவும் இயன்றது. இல்லாவிடின் ஒரு பொருள் மற்றொன்றாக மாறியோ அல்லது ஒன்றுக்கொன்று வித்தியாசம் இல்லாமலோ உலகம் விஸ்தரிக்க வேண்டும். ஆகவே நியதி என்பது புல் பூண்டுகள், ஜீவராசிகள், தேவாசுரர்கள் எல்லாவற்றையும் வியாபித்து இவற்றிலுள்ள பேதங்களுக்கும் காரணமாய் நிற்கின்றது. இப்படி சம்சாரம் நியதி என்னும் தத்துவம் எல்லாம் பிரம்மா, சிவன் இவர்களைப் போன்ற ஞானிகளால் நமக்கு அறிவிக்கப்பட்டன. மேற்சொல்லிய நியதிக்கு ஆதாரம் பௌருஷமே. இந்த பௌருஷம் இல்லாவிட்டால் நியதி நிலைக்காது. பௌருஷமே பிரதானம். பௌருஷமின்றி ஒரு செயலையும் சாதிக்க முடியாது. நியதியின் சுவாபமும் இப்படியே. ஒவ்வொருவருடைய கிரியைகளுக்கும் கர்மங்களுக்கும் நியதியேதான் காரணம். தற்சமயம் நீ என் உபதேசத்தை அடைவதும் நியதியின் குணத்தாலேதான். அப்படி இருந்த போதிலும் மானிடர்கள் பௌருஷமில்லாமலிருப்பின் அவர்களுடைய கதியும் மரமட்டைகளைப் போலவேதான் ஆகும். நியதியின் சக்தியால் தேகம் ஏற்பட்டதென்று அது நியதியாலேயே ஆதரிக்கப்படுமென்று ஒருவன் சும்மா இருப்பின் அவன் உயிரை இழப்பதில் சந்தேகமில்லை.
நியதியானது எப்படி பௌருஷத்தால் நிலை நிற்கிறதோ அவ்விதமே மனிதர்களும் பௌருஷத்தால் தான் நிலை நிற்க முடியும். ஆகையால் நியதியின் நடை எவ்விதம் இருப்பினும் மானிடர்கள் பௌருஷத்தை கை கொண்டுதான் ஞானத்தை அடைய வேண்டும். குறிப்பு: ராமனுடைய கேள்விக்கு நேரான பதில் வசிஷ்டர் வாக்கில் இருப்பதாகத் தோன்றவில்லை. ஆனால் இதர இடங்களில் பரம முக்தியை அடைந்தவர்கள் மறுபடியும் ஜனனமாகின்றதில்லை என்று பல தடவை சொல்லியிருப்பதால் இங்கே நாம் ஊகிக்க வேண்டியது ஜனனம் ஓய்வு அடையாதவரை நியதிக்கு உட்பட்டிருக்க வேண்டியதென்றும், மேலும் ஆதியில் ஜனனமான தோற்றம் ஏற்பட்டவுடன் நிர்ணயித்து கொண்ட காலம் முடியாமல் இருக்கும் வரையில் ஜீவன் முக்தனான போதிலும் ஜனனம் ஓய்வதில்லை என்றும் இதுவே இவ்விடத்தில் பொருந்தும். ராமன், இந்த ஜீவனானது பரபிரம்மத்தில் தோன்றியும் இரண்டென்ற பாவம் ஏற்பட்ட காரணம் என்ன என்று கேட்டான்.